Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்ங்க.
தோழர், இப்போ உங்களுக்கு பாமகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில அன்புமணி அவர்கள் இன்றைய ஒரு கூட்டத்தில் பேசும்போது ஒரு கேள்வி எழுப்புறாரு விசிகாவை பார்த்து. குறிப்பாக பேரெல்லாம் கூட சொல்றாரு, உங்களுடைய பெயரையும் குறிப்பிடுகிறார். வன்னி அரசுக்கும் திடீரென்று ராமதாஸ் அவர்கள் மீது பாசம் ஏன் என்ற கேள்வி எழுப்புகிறார்.
அதாவது மரியாதைக்குரிய மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீது திடீர் பாசம் அப்படின்னு சொல்றதுதான் எனக்கு வந்து அதிர்ச்சியா இருக்குது. அவருக்கு வேணா தந்தை அப்படிங்கிற இதுல வந்து மகனுக்கு பாசம் இல்லாமல் இருக்கலாம். எங்களுக்கு எப்பொழுதுமே வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீது அந்த பாசம் கூடுதலா வந்து எப்போதுமே அவருக்கு ஒரு மரியாதை இருக்கும். அவருடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகள், வெறுப்பு அரசியல் பேச்சு, அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அந்தந்த நேரத்துல நாங்கள் கண்டிச்சிருக்கிறோம். அந்தந்த நேரத்துல நாங்கள் அதை விமர்சனம் செய்திருக்கிறோம். அந்த அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது வேறு. ஆனால் தனிப்பட்ட முறையில் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய இடதுசாரி அரசியலை நாங்கள் வந்து விரும்பு விரும்பியவர்கள். அந்த இடதுசாரி அரசியல் தான் இப்பொழுது தேவை என்பதை நாங்கள் விரும்புகிறவர்கள். அப்படியான ஒரு அரசியலுக்கு அவர் வந்து வருவது போன்ற ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கும் பொழுது அந்த பாசம் இருக்கத்தான் செய்யும். அதனால் வந்து அவருக்கு பாசம் இல்லாமல் இருக்கலாம். ஆஹ் ஆனால் எங்களுக்கு எப்பொழுதுமே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீது எப்பொழுதுமே ஒரு ஒரு மரியாதை உண்டு. ஆஹ் அதனாலதான் நாங்கள் எப்பவுமே வந்து அவர் எவ்வளவு கடுமையா எங்களை விமர்சனம் செய்தாலும் கூட எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் அவரை தனிப்பட்ட முறையில விமர்சனம் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். நானே பல முறை விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் தனிப்பட்ட முறையில விமர்சனம் செய்யக்கூடாது, அரசியலாக விமர்சனம் செய்யணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படித்தான் நாங்கள் செஞ்சிருக்கிற மொழியை தனிப்பட்ட முறையில் இதுவரை மருத்துவர் ராமதாஸ் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் யாருமே தனிப்பட்ட முறையில் எங்கள் மீது அவர் மீது நாங்கள் விமர்சனம் செய்யவில்லை. அந்த அளவுக்கு அவர் மீது எப்போதுமே எங்களுக்கு ஒரு மரியாதை உண்டு.
நீங்க குறிப்பிடும் போது சொல்றீங்க, இடதுசாரி அரசியலுக்கு வருவது போன்ற அவர் நிலைப்பாடு இப்போது இருக்கிறது அதனால் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப திமுக கூட்டணிக்கு அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதனாலதான் இந்த திடீர் பாசமா?
இல்ல, அவரு அந்த அன்னைக்கு மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்புல சொல்லும் பொழுது திடீர்னு வீட்டுல பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற முழக்கம் வந்துச்சு, அவங்க கோஷம் போடுறாங்க, அதை பார்க்கும்போது எனக்கு அப்பதான் தெரியுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற கோஷம் வந்து தமிழ்நாட்டுக்கு அந்நியமான ஒரு கோஷம் தான், ஒரு முழக்கம் தான். அதுக்கு அதுக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்லும் பொழுது அதுல வந்து ஒரு தெளிவுபடுத்துறாரு. அது இந்த இந்த மாதிரியான பிற்போக்குவாதிகளை வந்து நம்ம வந்து ஆஹ் புறந்தள்ள வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. அதனால வந்து அவர் வந்து ஆஹ் பாஜக பிளஸ் வந்து சங் பரிவார அமைப்புகளை வந்து ஆஹ் தனிமைப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு அல்லது கூடுதல் ஆஹ் அக்கறை அவருக்கு இருந்திருக்கலாம். அதனால அப்படி சொல்றாரு. அதனால வந்து அது அந்த அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது தனி. அதுக்காக திமுக கூட்டணிக்கு வராரு அப்படிங்கிறதுனால நாங்க அதை பேசுறோம் அப்படிங்கிறது இல்லை. அவர் வந்து அந்த கூட்டணிக்கு வருவது வ- வராது குறித்து வந்து திமுக தலைமை தான் முடிவு செய்யும். அதனால நான் அந்த கூட்டணி தொடர்பா நாங்க பேச விரும்ப பேசல, அது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய இந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது அவர் வந்து சரியா அதை முன்னெடுக்கிறாரு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். நான்
இப்போ விசிகாவோட நிலைப்பாடு கூட பாஜக பாமக எந்த அணியில இருக்குதோ அங்க நாங்க இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத நீங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இது ராமதாஸ் பாமக அப்படிங்கிற ரீதியில வந்தால் திருமா ஏற்றுக்கொள்வாரா ஒரே அணியில் இருப்பதற்கு?
இல்லை, இது இது பல முறை எங்களுடைய தலைவர் அவர்களும் சொல்லிட்டாங்க, பாமக பாஜக இருக்கிற அணியில இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க. அந்த தெளிவு தான் இப்பயும் நாங்க வந்து அந்த தெளிவை தான் நாங்க வந்து சொல்றோம். அதனால வந்து வந்தால் அப்படிங்கிற யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. அது வந்ததுக்கு பிறகுதான் அதை பத்தி பேச முடியும். ஆனால் பாஜக பாமக இருக்கிற இடத்துல விடுதலை சிறுத்தைகள் இருக்காது அப்படிங்கிறத அது ஒரு கல்வெட்டு போல நாங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல, இந்திய அரசியல் களத்துல கல்வெட்டு போல நாங்க அடிச்சு வச்சிருக்கிறோம். அது எப்ப அது வந்து நீங்க வெளி வெளிப்படையாவே இருக்குது, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இல்ல, ஒரு தெளிவுக்காக தான் கேட்கிறேன். இதுலதான் நான் குறிப்பிட்டேன், ராமதாஸ் பாமக அப்படிங்கிறது வந்தா நீங்க காட்டக்கூடிய சமீப காலமாக நீங்க ராமதாஸ் அவர்களிடம் காட்டக்கூடிய இணக்கம், ராமதாஸ் அவர்கள் உங்களுடன் காட்டக்கூடிய இணக்கம், இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அன்புமணி பாமக இல்லாம ராமதாஸ் பாமக அப்படிங்கிற ரீதியில் வந்தால் ஒரு சமாதானத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ராமதாஸ் பாமக அப்படிங்கிற ஒரு பிரிவு உருவாகட்டும், உருவானதுக்கு அப்புறம் நம்ம சொல்றோம்.
சரி, ஆஹ் இன்னொரு கேள்வியும் அன்புமணி எழுப்பினார். என்னைக்காவது வந்து ராமதாஸ் அவர்கள் ஆஹ் அவர்களை திருமா புகழ்ந்து பேசியிருக்கிறாரா?
இல்ல, இது பல இடங்கள்ல வந்து எங்களுடைய தலைவர் கடந்த நியூஸ் எயிட்டீன் பேட்டியில சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி எங்க மேடைகள்ல பேசியிருக்கிறாரு. பழைய மருத்துவரை நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரு தமிழ் கொடி வாங்கி பட்டம் ஏன் கொடுத்தோம், அம்பேத்கர் சுடர் ஏன் பட்டம் கொடுத்தோம், ஏன் பல இடங்கள்ல அம்பேத்கர் சிலையை அவர் திறந்திருக்கிறாரு, பல இடங்கள்ல வந்து அவர் வந்து ஆஹ் ஒரு தாய் மக்கள் மாநாடு நடத்திட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் வந்து நாங்க இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு அதெல்லாம் நாங்க சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்ட மருத்துவர் தான் ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகளோடு அந்த சோசியல் இன்ஜினியரிங் சேர்த்து அவர் பண்ணியிருக்கிறாரு. இது தவறு அப்படிங்கிறத ஒரு காலத்துல அவர் உணர்வாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்ப இப்ப உணர்ந்திருக்கிறாருன்னு நாங்க வந்து அதை வந்து இப்ப நாங்க அதை பா- பாக்குறோம். அதனால வந்து மறு மரியாதைக்குரிய மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீதான தனிப்பட்ட முறையிலான வெறுப்பு எங்களுக்கு எங்களுக்கு எப்போதுமே இருந்ததில்லை. எங்களுடைய தலைவர் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எப்பொழுதுமே நேசிக்கக்கூடியவர் தான், அது தனி. அதனால ஏன் ஒருபோதும் புகழ்ந்ததில்லை அப்படின்னா, எங்களுடைய பழைய ஊடக பழைய ஊடக செய்தியாளர் சந்திப்போ இல்லை தலைவருடைய பழைய பேச்சுக்குள்ளேயோ மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆஹ் பார்க்கவில்லை. அல்லது பார்த்தாலும் அது குறித்து இப்பொழுது அவருக்கு நினைவுபடுத்துவதில் வந்து ஏதோ வந்து தடை இருக்கு அப்படின்னு நான் பார்க்கிறேன். நான்
சரி, நன்றி. ஆக திடீர் பாசம் கிடையாது, இது என்றுமே உள்ள ராமதாஸ் அவர்கள் மேல் உள்ள மரியாதையும் பாசமும் தான் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தா நான் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்க, நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.